Mega TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மகளிர் நலம், பெண்களுக்கான பல பிரச்சனைகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இன்று நேயர்கள் தங்கள் சந்தேகங்களை கடிதம் மூலமாகவும் இமெயில் மூலமாகவும் யூடியூப் மூலமாக கொடுத்துருக்காங்க. நேயர்களின் சந்தேகங்களுக்கான விளக்கங்களை இந்த நிகழ்ச்சியில் காணலாம். முதலாவது நட்டாஷா ஷாஜஹான் என்ற நேயர் எழுதியிருக்காங்க. Doctor, I am 36 year old. எனக்கு தைராய்டு இருக்குது. லீவோ தைராக்சின் 50 mcg எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னோட பீரியட்ஸ் வெரி ரெகுலர். 2 வருடமாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய கைனகாலஜிஸ்ட் ட்ரை பண்ணோம். ஆனாலும் எனக்கு இன்னும் ப்ரெக்னென்சி வரல. டாக்டர், நீங்கள் 15,000 IVF பண்ணியிருக்கிறீங்க, 50,000 குழந்தை பேர் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். எனக்கு இதை பற்றி ஒரு விளக்கம் தேவை. எனக்கு ரெக்டோ வெஜினல் ஃபிஸ்டுலா அப்படின்னு ஒன்று இருக்குதுன்னு சொன்னாங்க. இது ஒரு காரணமாக? இதுக்கு என்ன தீர்வு? நட்டாஷா, நீங்கள் சொல்லியிருக்கீங்க ரெக்டோ வெஜினல் ஃபிஸ்டுலா அப்படின்னா சின்ன ஒரு ரெக்டத்துக்கும் வெஜைனாக்கும் கனெக்ஷன். ஸோ அப்போ என்ன ஆகும்னா, உங்களுக்கு மோஷன் போகும்போது அந்த வெஜைனல் ஹோல் வழியாகவும் உங்களுடைய மோஷன் போகலாம். பல நேரங்களில் இந்த கனெக்ஷன்ஸ் இருக்கிறதுனால ரெக்டத்தில் இருக்கிற அந்த மோஷனோடைய இம்பேக்ட் உங்கள் வெஜைனாலே இருக்கலாம். ஸோ இந்த ரெக்டோவெஜினல் ஃபிஸ்டுலா இருக்கிற பெண்களுக்கு பலருக்கும் இருக்கிற விஷயம் மோஷன் கண்ட்ரோல் இருக்காது. மோஷன் சில நேரம் உங்களை அறியாமல் லீக் ஆகும். இது வெஜைனாவையும் கண்டாமினேட் பண்ணும். ஸோ இந்த வெஜைனல் கண்டாமினேஷனால் என்ன ஆகலாம்? பல நேரங்களில் நோய் தொத்துக்கள் வெஜைனல் இன்ஃபெக்ஷனில் வரலாம். இதனால் விந்தணுக்கள் செயல்பாடு, விந்தணுக்கள் வந்து உங்களோட கர்ப்பப்பை ரீச் பண்ணுறது குறைவாகும். ஏன்னா பொதுவாகவே வெஜைனால ஒரு பிஹெச் இருக்கும். இந்த பிஹெச் என்பது ஸ்பெர்மோடைய பிஹெச்சுக்கு ஒத்து வராது. ஸ்பெர்ம் வந்து ஆல்கலைன். ஆனால் இந்த வெஜைனால ஆசிட் பிஹெச் இருந்தால் இருக்கிறதுனால பல நேரங்களில் ஸ்பெர்ம்ஸ் என்ன ஆகும்னா, எஜாக்குலேட் ஆன உடனே அந்த ஸ்பெர்ம்ஸ் எல்லாம் அந்த சர்விக்ஸ் சக் பண்ணி சர்விக்ஸ்க்கு போயிடும். இந்த சர்விக்ஸுங்கிறது எண்டோ சர்விக்கல் கெனால்ங்கிறது ஒரு 2-3 சென்டிமீட்டர் லென்த்தில் இருக்கிற ஒரு டியூப். இதுதான் கனெக்ட் பண்ணுது யூட்ரஸோட பாடியோட. ஸோ இந்த லெவலில் அந்த சர்விக்ஸை பார்த்தீங்கன்னா நிறைய கிரிவசஸ் இருக்கும். அந்த கிரிவசஸில் போய் இந்த ஸ்பெர்ம் உட்காந்துரும். அந்த உட்காந்து அங்கேருந்து அது ஸ்லோவாக யூட்ரஸ்குள்ளே போகும், ஃபெலோபியன் டியூப்ல போகும். நிறைய பேர் நினைப்பாங்க வெஜைனால விழுந்த உடனே இது உடனே வெஜைனால இருக்குன்னு. அந்த மாதிரி இருக்காது. இம்மீடியட்டாக இது வந்து யூட்ரஸில் என்ட்ராயிரும். பல நேரங்களில் இந்த பிஹெச் மாறுபாடுகள்னால இந்த பெண்களால் பல நேரங்களில் அந்த ஸ்பெர்ம் விழுந்த உடனே அந்த டைமில் கூட அந்த பிஹெச் மாறுபாடுனால ஒருவேளை உங்களோட ஸ்பெர்ம் குறைபாடுகள் வரலாம், ஸ்பெர்ம் இறந்து போகலாம், மொட்டிலிட்டி அஃபெக்ட் ஆகலாம், அதனுடைய உருச்சி தேவை அதிகமாகலாம். அந்த பிஹெச் மாறுபாடு எஸ்பெஷலி நீங்கள் ஃபிஸ்டுலா இருக்குன்னா உங்களுடைய பாலியல் உறவு கொள்றதுலேயும் பிரச்சனைகள் இருக்கும். பல நேரம் அந்த கண்ட்ரோல் மெக்கானிசம் இல்லாதனால சாயிலிங் நிறையா இருக்கும். அதனாலே உங்களுக்கு பிரச்சனை வரலாம். ஸோ நட்டாஷா, உங்களுக்கு நான் சொல்கிற first treatment choices IUI பண்ணலாம். நீங்கள் 2 இயர்ஸ் தான் ஆகுதுன்னு சொல்கிறீங்க. உங்களோட ஃபெலோபியன் டியூப் நல்லா இருந்து, உங்கள் கர்ப்பப்பை நல்லா இருந்து, உங்கள் கணவர் விந்து, உங்களோட கருமுட்டைகள் வளர்ச்சி, உங்கள் ஹார்மோன்ஸ் எல்லாம் சீராக இருந்தால் கண்டிப்பாக IUI செயற்கை முறை மூலமாக உங்கள் ஸ்பெர்ம் எடுத்து யூட்ரஸ்குள்ளே செலுத்துவோம். பல நேரம் அந்த ஸ்பெர்மில் இருக்க செமினல் பிளாஸ்மாவை எடுத்துட்டு நல்ல உயிரணுக்கள், நல்ல உயிரோட்டமான உயிரணுக்கள் எடுத்து அதனுடைய ஒரு நல்ல ஒரு போலஸ் டோஸை யூட்ரஸோட ஃபெலோப்பியன் டியூப் கிட்ட போட்டோம்னா கண்டிப்பாக குழந்தை பேர் பெற முடியும். ஸோ இதில் தான் உங்களுடைய சிகிச்சை முறையை நீங்கள் உங்கள் டாக்டர் அணுகி இது ஒரு காரணமாக இருந்தால் முதல்ல அந்த ஃபிஸ்டுலாவை சரிப்படுத்தலாம். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதனால் உங்களுக்கு குழந்தை பேர் மட்டுமல்ல, உடல் ரீதியான பிரச்சனையும் கஷ்டமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ரெக்டோவெஜனல் ஃபிஸ்டுலாவை ஒரு ப்ராப்பரான கைனகாலஜிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா அவங்க கரெக்டாக இது வந்து லோவர் லெவல் ஃபிஸ்டுலானா ஒரே ஒரு சர்ஜரி முடிச்சிருவாங்க. கொஞ்சம் ஹையர் ஃபிஸ்டுலானா 2 ஸ்டெப் ட்ரீட்மெண்ட்டில் கொடுப்பாங்க. ஸோ இதன் மூலமாக நீங்கள் உங்களுடைய அந்த ஃபிஸ்டுலாவை கரெக்ட் பண்ணிட்டா இயற்கையில் குழந்தை பேர் பெறலாம். ஒருவேளை டிலே ஆகும், ஏன்னா சில ஃபிஸ்டுலா கரெக்ஷனுக்கே ஒரு 6 months to 8 months ஆகலாம். அப்படி ஒருவேளை இருந்தால் நீங்கள் செயற்கை கருத்தரிப்பு முறைகள் IUI இந்த மாதிரி பண்ணலாம். இதன் மூலமாக குழந்தை பேர் பெற வாய்ப்புகள் உண்டு. அடுத்து மரியம் இஸ்மாயில் என்ற நேயர் எழுதியிருக்காங்க. டாக்டர், என்னோட second IUI treatment was not successful. I am wondering if I can go ahead for the third time. My hubby and had 45 motility and 97 million sperm count. Then my case, I had 2 follicles. My fallopian tubes are okay, no fibroids, but was not successful. Advise me please. So Mariam, உங்களோட ஃபாலிக்கல் நல்லா வளருதுன்னு சொல்கிறீங்க, டியூப் சரி நல்லா இருக்குது, யூட்ரஸ் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க. ஸோ அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டியில் 2 முறை IUI ஃபெயிலியர்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா IVF IUI ஓட சக்ஸஸ் அடுத்தடுத்து பண்ணும் போது தான் இன்க்ரீஸ் ஆகும். எந்த ப்ரொசீஜர்லேயும் தொடர்ச்சியான சிகிச்சை தான் கியூமுலேட்டிவ் ப்ரெக்னன்சி கொடுக்கும். ஸோ இன்றைக்கி நீங்கள் நினைக்கலாம், டாக்டர் 2 தடவை பண்ணிட்டேன், 3 தடவை பண்ணிட்டேன், சக்ஸஸ் ஆகலைன்னு நினைக்கலாம். ஒரு IUI procedure எப்போ ஃபெயிலியர் சொல்லுவோம் அப்படின்னா 6 டைம்ஸ் பண்ணி ஃபெயிலியர், எல்லாம் நார்மலாக இருந்து ஸ்பெர்ம் கவுண்ட், உங்களோட டியூப்ஸ், அதனுடைய functioning capacity, anatomy, uterus, ovary anatomy இவையெல்லாம் கரெக்டாக இருந்தால் கண்டிப்பாக 6 முறை ஐயுஐக்குள்ளே கன்சீவ் ஆகும். நிறைய பேஷண்டோட ஃபீலிங்கை 3 தடவை ஆனோடனே சக்ஸஸ் ஆகலன்னு ரொம்ப சோர்வாயிடுறீங்க. 3 முறை என்பது குறைவு. ஆனால் சில நேரங்களில் ஒரு வயதான பெண்ணாக இருக்கலாம், நீங்கள் ஒரு 35 வயதாக இருக்கலாம், 36 வயது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 3 to 4 times பார்த்துட்டு டிசைட் பண்ணலாம். ஸோ ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் ஒரு ஒரு சில க்ரைட்டீரியா இருக்குது. இப்போ நீங்கள் ரொம்ப யங்காக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக 6 டைம்ஸ் வரைக்கும் பண்ணலாம் மரியம். ஏன்னா உங்கள் ஹஸ்பண்ட் பேராமீட்டர்ஸ் நல்லாயிருக்கும், உங்களோட பேராமீட்டர்ஸ் நல்லாயிருக்கு. ஒரு அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டி 6 டைம்ஸில் ஐயுஐயில் சக்ஸஸ் கண்டிப்பாக வரும். ஸோ அடுத்து ரேணு கிலானி என்ற நேயர் எழுதியிருக்கிறாங்க. டாக்டர், என்னோட பேர் ரேணு, என்னோட வயது 34. டாக்டர், நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 15,000 IVF பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னீங்க. எனக்கு ரெண்டாவது ஒரு குழந்தை வர்றதுல பிரச்சனைகள் இருக்குது. என்னோட முதல் குழந்தைக்கு வயது 8 வயது ஆகிறது. அது ரெண்டாவது குழந்தை வந்து அன்எக்ஸ்பிளைன் சொன்னாங்க. 4 சைக்கிள் IUI பண்ணிவிட்டு இன்னும் சக்ஸஸ் ஆகலை. எனக்கு என் IVF போகலாமா இல்லை IUI try பண்ணலாமா? ரேணு, இதுக்கு முந்தின கேள்வி நான் இதுக்கு ஒரு பதில் சொன்னேன். ஒரு அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டிங்கிறது எல்லாம் சரியாக இருந்தும் குழந்தை பேர் பெறாத பெண். இப்போ உங்கள் வயசு 34, உங்கள் முதல் குழந்தைக்கு 7 வயது ஆச்சுன்னு சொல்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக அந்த குழந்தை பிறந்த பிறகு இப்போ பிறக்கலைனாலே இடையில் ஏற்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனையினால குழந்தையின்மையினால நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம். உங்களுக்கு நான் சொல்கிற முக்கியமான விஷயம் என்னென்னா, வேறு ஏதாவது ப்ராப்ளம் மிஸ் பண்ணுறோமான்னு பாருங்கள். உங்கள் ஹஸ்பண்டோட சீமன் பேராமீட்டர்ஸ் இதெல்லாம் செக் பண்ணுங்கள். இது எல்லாம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக 4 முறை ஃபெயிலியர்னால் ஏதும் காரணம் இல்லை என்ற நிலை உறுதியாக இருந்தால், ஏன்னா நிறைய நேரங்களில் நீங்கள் லாப்ரோஸ்கோபி பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு சிசேரியன் ஆயிருக்கும், இந்த டியூபோட பொசிஷன் திரும்பி இருக்கும். பல நேரம் ஓவரியின் டியூபு பக்கத்துலேயே இருக்காது. பல நேரம் டியூபோட அடிஷன்ஸ் இருக்கலாம். HSG பார்ப்பீங்க, டியூப் அடைப்பில்லைன்னு இருக்கும். ஆனால் டியூப் ஓவருடைய ரிலேஷன்ஷிப் கரெக்டாக இல்லைன்னா பல நேரங்களில் கருத்தரிப்பதில் பிரச்சனைகள் வரலாம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஒரு லாப்ரோஸ்கோபி செய்து வேறு ஏதாவது ப்ராப்ளம் மிஸ் பண்ணுறீங்களான்னு பாருங்கள். ரெண்டாவது, உங்களோட ஓவரியோட ரிசர்வ், கருமுட்டைகளுடைய எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் கருத்தரிக்க முடியாமல் போகலாம். ஸோ இதனை நீங்கள் சீராக பரிசோதிங்க, அதில் குறைபாடு இருக்கான்றதை செக் பண்ணுங்கள். ஸோ ஒரு தேர்ச்சி பெற்ற ஒரு நல்ல ஒரு சீனியர் எக்ஸ்பர்ட்டை உங்களுடைய உடலை, உங்கள் டெஸ்ட்டுகளை பார்த்து என்ன காரணம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை காரணங்களில் குழாய் பழுதாக இருக்குது, இல்லை ஒரு ரிசர்வ் குறைவாக இருக்குன்னா IVF முறை என்பது முக்கியமான ஒன்றாகும். ஏன்னா பல நேரங்களில் ஏஜ் அதிகமாக ஆக கருத்தரிக்கும் திறன் குறைவாகும், IVFோட சக்ஸஸ் ரேட்டு குறைவாகும். ஸோ இதனை மனதில் கொண்டு ஆரோக்கியமான குழந்தை பேறு பெற கண்டிப்பாக IVF முறை என்பது சிறந்த ஒரு முறையாக இருக்கலாம். அடுத்த ரம்யா என்ற நேயர் எழுதியிருக்கிறாங்க. டாக்டர், என்னோட பேர் ரம்யா யுவராஜ். எனக்கு வந்து அப்டாமினல் பெயின் சிவியராக இருக்குது, பீரியட்ஸ் பெயின் மாதிரி இருக்குது, ஆனால் எல்லா நாளும் இருக்கிற மாதிரி இருக்குது. இது ஏதாவது பிரச்சனை வருமா? ரொம்ப கவலையாக இருக்கிறது. ஸோ ரம்யா, பொதுவாக நீங்கள் ரொம்ப அப்டமன் பெயின் மட்டும் சொல்லியிருக்கீங்க, என்ன முறையான பெயின் சொல்லலை. பல அப்டமன் பெயின் அப்பர் பெயினாக இருக்கலாம், லோவர் அப்டமனாக இருக்கலாம். தொப்புளுக்கு மேல் உள்ள பகுதி அப்பர் பார்ட்டு, தொப்புளுக்கு கீழ் உள்ள பகுதி லோவர் பார்ட்டு. இந்த அப்பர் பார்ட்டில் வர்ற வலிகள் பொதுவாகவே உங்களுடைய கால் பிளாடர், உங்களுடைய ஸ்டொமக்கை மற்றும் உங்கள் மேல் பகுதியை சார்ந்த பல விதமான சுரப்பிகள், எஸ்பெஷலி கால் பிளாடர், லிவர், இதெல்லாம் பிரச்சனைகள் வரலாம். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி மேல் வயிறு வலி இருந்தால் ஸ்டொமக் ஈசோஃபேகஸ் சம்பந்தமான கேஸ்ட்ரைட்டிஸ், அசிடிட்டி இந்த மாதிரியான பிரச்சனைகளால் வலிகள் ஏற்படலாம். இதுவே கீழ்ப்பகுதியில் லோவர் அப்டமன் பெயின் இருந்தால் கண்டிப்பாக 3 விஷயங்கள் மனதில் கொள்ளணும். முதல் முக்கியமான விஷயம் யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ். ஏன்னா பெண்களை பாதிக்கிற முக்கியமான தொத்துன்னு எடுத்தால் யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் தான். ஏன்னா யூரின்ல தான் நிறைய நேரங்களில் இன்ஃபெக்ஷன்ஸ் ஈஸியாக பரவும். ஸோ இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் ஒரு காரணமாக இருக்கலாம். இரண்டாவது, உங்களுடைய உடல் ரீதியான விஷயங்களில் சில நேரம் குடல் சம்பந்தமான வலிகளும் இருக்கலாம். குறிப்பாக ஒரு அப்டமன் காலிக் இருக்கலாம், லோவர் இன்டெஸ்டைனல் இன்ஃபெக்ஷன்ஸ், என்ட்ரைட்டிஸ் இருக்கலாம், சில நேரம் அப்பெண்டிக்ஸில் இன்ஃபெக்ஷன் ஆகி அப்பெண்டிக்ஸ் பெயின் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் காமனாக இருக்கிற சில ஸ்டொமக் அண்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். சிலருக்கு ஒரு கிட்னியில் ஒரு சின்ன கல் இருக்கலாம், அந்த கல் கீழ்ப்பகுதியில் இருக்கலாம், மேல் பகுதியில் இருக்கலாம். இதெல்லாம் ஒரு காரணம். இது தவிர பெண்களை பாதிக்கிற பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ் PID. இந்த பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸில் பல நேரங்களில் யூட்ரஸை சுற்றி உள்ள திசுக்களும் இன்ஃப்ளமேஷன் ஆகி அதனால் எழும்புறது, நடக்கிறது, வலிகள் ஏற்படலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் முறையாக பரிசோதிங்க. சில பரிசோதனைகள் வாங்க பண்ணிடலாம். அதில் ஏதாவது குறை இருந்தால் அதை சரி பண்ணலாம். குறை இல்லைன்னா எம்பரிக்கலாக அந்த ட்ரீட்மெண்ட்டை முறைப்படுத்தி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பேர் பெற முடியும். தேவைப்பட்டால் இந்த பெண்களுக்கு சில இன்ஃபெக்ஷன்ஸ், தொத்துக்கள், யூரினரி இன்ஃபெக்ஷனோ இல்லை மோஷனல் இன்ஃபெக்ஷனோ இருக்கிறதா பரிசோதித்து அதனே சரி செய்யும் பொழுது இன்னும் ஆரோக்கியமாக வாழ முடியும். அடுத்து மேரி இருதயசாமி என்று நேர் எழுதியிருக்கிறாங்க. மேடம், கன்சீவ் ஆகிறது முதல் தொண்டை எரிச்சல் இருக்கிறது, இதுக்கு என்ன செய்யறது டாக்டர்? டாக்டர் கிட்ட கேட்டதுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லலை, நீங்கள் என்னன்னு சொல்லிடுங்க மேடம். சரி, பொதுவாக மேரி, ஒரு பெண் கர்ப்பமானோன்னே இந்த மாதிரி த்ரோட்டில் இரிட்டேஷன், தொண்டையில் எரிச்சல் இதெல்லாம் வந்து அசிடிட்டினால வரும். ஸோ பொதுவாக வயிற்றில் உள்ள அமில சுரப்பு கர்ப்ப காலத்தில் அதிகமாகும். ஏன்னா இது எல்லாமே அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டத்தும் அந்த பெண்ணுடைய நல்ல செரிமானத்துக்கு ஏதுவாவதற்கு பலவிதமான ஹார்மோன்ஸ் அதிகமாகி வெளியாகும். இது குறிப்பாக ஒரு பெண்ணின் வயிற்றில் அதிகமாகி அதனால் இந்த பெண்ணுக்கு கர்ப்ப காலத்தில் ரிஃப்ளெக்ஸ் ஏற்படலாம். இந்த ரிஃப்ளெக்ஸ் வரும்போது தொண்டையில் எரிச்சல், வயிற்றில் எரிச்சல் ஏற்படலாம். ஸோ இப்படிப்பட்ட பெண்களுக்கு கேஸ்ட்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். பல நேரங்களில் இந்த கேஸ்ட்ரைட்டிஸ் ஒரு முக்கியமான எரிச்சல் மட்டும் கொடுக்கும். ஸோ உங்கள் உடல் ரீதியான எந்த பிரச்சனையும் இல்லை, இல்லை வலிகளுக்கு எந்த மாத்திரையும் எடுக்கலை, இதெல்லாமே இருந்தால் வயிற்று வலி வரலாம். அப்படி எதுவுமே இல்லை என்ற நிலை இருந்தால் கண்டிப்பாக ஏதாவது தொத்துக்கள் இன்ஃப்ளமேஷனால தான் இந்த வயிற்று வலிகள் ஏற்படலாம். ஸோ கண்டிப்பாக இதனை நீங்கள் பார்க்கணும். அதை சரி செய்கிறதுக்கான வழிமுறைகள் ஒரு யூரின் கல்ச்சர், ஒரு தேவைன்னா ஒரு ஸ்கேனு, தேவைன்னா ஒரு சிடி அப்டமன், இதனை எடுத்து என்ன குறைபாடுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதன் மூலமாக இந்த பிரச்சனைக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். அடுத்து மாலா தயாளன் என்ற நேயர் எழுதியிருக்கிறாங்க. டாக்டர், விபேக் மெத்தட் அப்படின்னா என்ன? இதை பற்றி விளக்கம் தேவை. மாலா, விபேக்னா vaginal birth after caesarean. So சிசேரியனுக்கு அப்புறம் அடி வழியாக நார்மல் டெலிவரி ஆகுது. ஸோ பொதுவாக இந்த மாதிரி வருவதற்கு முக்கியமான காரணம் என்னென்னா, பல நேரங்களில் நார்மல் டெலிவரி அப்போது ஆகாததுக்கு ஒருவேளை நஞ்சு கீழே இருந்திருக்கலாம், நஞ்சு குறைபாடு இருக்கலாம், சில நேரம் ரெட்டை குழந்தை இருக்கலாம், ஓவர் டிஸ்டன்ட் யூட்ரஸ் இருக்கலாம். இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் என்ன வகையில் கர்ப்பமும் ப்ராசஸும் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா, சில நேரங்களில் எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு ஆவரேஜ் சைஸ் பேபி, சிசேரியன் ஸ்காரில் எந்த பிரச்சனையும் இருக்காது, பெல்விஸ் ரொம்ப நல்லா ஃபேவரபுளாக இருக்கும், கருவின் பிரச்சனையும் காம்ப்ளிகேஷன்ஸ் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரியான பெண்கள் இருந்தால் இவர்களுக்கு வெஜனல் டெலிவரி அலோவ் பண்ணலாம். பட் பொதுவாக ஒரு விபேக், அதாவது சிசேரியன் ஆன பிறகு வெஜனல் பர்த்னா கண்டிப்பாக சில க்ரைட்டீரியா இருக்கணும். குழந்தையோட எடை குறைவாக இருக்கணும், அதனுடைய பொசிஷன் வேர்டெக்ஸில் தான் இருக்கணும், தலை தான் முதல்ல இருக்கணும், தலை ப்ராப்பராக என்கேஜ் ஆகி கரெக்டாக LOT அப்படின்ற பொசிஷனில் இருக்கணும். இவை தவிர பெண்ணுக்கு உடல் ரீதியான எந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கக்கூடாது. அதாவது ப்ரெஷர், சுகர் மற்றும் ஏதாவது கால் கையில் அடிவேரில் சில வகையான வேரிகோசிஸ் இதெல்லாம் இருந்தாலும் நார்மல் டெலிவரி கஷ்டம். ஸோ கண்டிப்பாக நார்மல் ஆவதற்கான வழிமுறைகள் இருந்தால், சிசேரியன் ஸ்கார் இருக்கும்போது எந்த காம்ப்ளிகேஷனும் சிசேரியனில் வராதுன்ற நிலை இருந்தால் கண்டிப்பாக விபேக் அலோவ் பண்ணலாம். ஸோ விபேக் முறை சென்ற ப்ரெக்னன்சியில் வர்ற இண்டிகேஷன்ஸ், அதாவது இண்டிகேஷன்ஸ்னால் எதனால் குழந்தை சிசேரியன் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சில சிபிடின்னு சொல்லுவாங்க, குழந்தையோட எடையும் அதில் போக முடியாது, தலை பெருசாக இருக்குது, இந்த மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தால் அடுத்த முறை நார்மலாகிறது கஷ்டம். சில நேரங்களில் எமர்ஜென்சியாக பண்ணியிருப்பாங்க, குழந்தைக்கு மூச்சு திணறல், fetal distress, normal delivery progress ஆகும்போது ஒரு குழந்தைக்கு ஒரு மூச்சு திணறல்ன்ற காரணத்துக்காக எடுத்துருக்கலாம், கொடி சுற்றிருக்கலாம், குழந்தை மோஷன் போயிருக்கலாம். அப்படிப்பட்ட காரணங்கள் இருந்தால் அடுத்த முறை விபேக் பண்ண முடியும். ஸோ என்ன காரணத்துக்காக முதல் சிசேரியன் பண்ணாங்க, இப்போ இருக்கிற பொசிஷனில் குழந்தையோட எடை, தாயினுடைய உடல்நிலை, அவங்களோட பெல்விஸ், யூட்ரஸ் அதெல்லாமே கர்ப்பத்துக்கு டெலிவரிக்கு ஏற்ற வகையில் இருந்தால் கண்டிப்பாக விபேக் அலோவ் பண்ணலாம். எந்த ரிஸ்க் ஃபேக்டரும் இந்த வெஜனல் பர்த்துக்கு ஒரு அடிஷ்னல் ரிஸ்க் ஃபேக்டராக வரக்கூடாது. அந்த அடிஷ்னல் ரிஸ்க் ஃபேக்டர் இருந்தால் கண்டிப்பாக அடுத்து விபேக் பண்ணுறது கஷ்டம்.